ஹாய், நான் Kandy tripல வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பக்கதேவாலயம். நல்ல அழகாக ஒவ்வொரு தூணுக்கும் வந்து ஒவ்வொரு டிசைன் செய்திருக்கிறாங்க. ஹாய், நான் Kandy tripல வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பக்கதேவாலயம். இப்போ நாங்கள் எம்பக்கதேவாலயத்துக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு போக போகிறோம். உள்ளுக்கு டிக்கெட்டோ என்னென்னு தெரியலை. உள்ளுக்கு காய்ச்சிட்டு உள்ளே போயிட்டு வந்து சொல்கிறோம். நம்ம மரத்தில் நம்மகிட்ட எல்லாமே மர சிற்பங்கள். மேலே பாருங்க, டிக்கெட் இல்லை ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் நாங்கள் முந்தி சமூக கல்வியில் படித்த எம்பக்கதேவாலய மரச்சிற்பங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தூணுக்கும் வந்து ஒவ்வொரு டிசைன் செய்திருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட கோயில்களில் செய்கிற மாதிரி இருக்குது. உள்ளுக்கு வந்து முருகன் தெய்வம் வந்து உள்ளுக்கு இருக்குது. இது எம்பக்க கதிர்காம கோயிலுன்னு தான் அதில் போட்டில் போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது முருகன் கோயில். முருகன் சிலை இல்லை, நல்ல அழகாக நீட்டாக புக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்க, இப்படியே நீளமாக போகுது. இந்த கோயில் மூலஸ்தானத்தில் இருக்கிற மாதிரி கருவறைக்கு மேலே இருக்கிற மாதிரி செய்திருக்கிறாங்க. இதால் வந்து எல்லாமே சிங்களத்தில் எழுதப்பட்டிருக்குது. வேறு அரசர் மாதிரியே கிடக்குது. இதெல்லாம் பழைய காலத்து மாடல் பலகை. ஒரு வித்தியாசமான கல் என்ன.
இந்த தூண் எதுவுமே இல்லை, எல்லாமே மரத்தால் செய்யப்பட்ட ஒரு தூண் தான் இருக்குது. கொங்குரி தூண் இருந்து சொல்ற ஒன்றுமே இல்லை. அதில் பெரிய ஒரு அரச மரம், அதுக்குள்ள புத்தர் சிலை இருக்குது. இங்கே வந்து புத்தர் சிலை சைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே புத்தர் சிலை இருக்குது. இங்கே வந்துலாம் மூடி இருக்குது. எல்லாமே முழுக்க முழுக்க மர வேலைப்பாடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் வச்சு மரம் வச்சு அதுக்கு மேலே மண்ணால் கட்டியிருக்கிறாங்க. ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்க. மரத்துண்டு வச்சு என்ன உள்ளுக்கு இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம். இது களஞ்சியம் போல இருக்குது. டோர் வந்து மேலே தான் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இங்காலையும் இருக்குது. வேற ஒரு அளவும் டோர் இல்லை. இந்த அரசர் கால பரன் என்று சொல்கிறாங்க இங்கே இருக்கிறார்கள். அதாவது இங்கே வந்து பொருட்களை வந்து சேமித்து வைக்கிறதுக்காக இங்கே வந்து இதை கட்டியிருக்கிறாங்க. அதான் மேலே வந்து கதவு இருக்குது. இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட எம்பக்கத்து ஆலயத்து வந்து முருகன் கோயில். கோயில் வந்து நான் சித்திரத்துல எல்லாம் படிச்சிருப்பேன், சமூக கலையில் படிச்சிருப்பேன். எனக்கு இந்த பிடிச்சது இங்கே வந்து இந்த பரன் தான், நெல் களஞ்சியம். கீழே ஃபுல்லாக மரத்தால் ஆக்கி மேலே மண்ணால் கட்டப்பட்டு செய்திருக்கிறாங்க. பாரம்பரியமான ஒரு விஷயம். எம்பக்கத்து பார்த்துட்டு இங்கே வரைக்கும் இந்த கோயில் சார்ந்த மாதிரியே ஒரு விஷயம் இருந்துச்சு. பார்த்தா மர சிற்பங்கள் செய்கிறது ஐயா செய்து கொண்டிருந்தார். இப்போ அவரை வந்து நான் பார்த்துட்டு எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் கூடத்தான். இதெல்லாம் மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா அப்படி கரங்களில் செய்திருக்கிறார். இந்த ஏக்கேது ஆ இது வந்து வாம கரங்களில் செய்திருக்கோம். இங்கே கரங்களில் சுட்டி இங்கே இப்போ வந்து அவர் செய்து கொண்டு இருக்கிறார். என்ன சொன்னால் ஐயா இப்போ வந்து செய்து கொண்டிருக்கிறார். இங்கே என்ன நீட்டாக செய்கிறாரா ஐயாட்ட வயசுக்கு எது
මට හැට පහක් වෙනවා.
අටපහක් අම්මානේ. හරි අපි එනවා.
හරි.
ஆ இங்கால வந்து எம்பக்கதேவாலயம், இங்கால வந்து கடை இருக்குது. இங்கே தான் அகப்பையில இருந்து முழு சிற்பம் மரத்தால் செய்திருக்கிறார். நீங்களும் வந்தால் வாங்கிக்கொள்ளுங்க. பக்கத்து வேலை வலிக்கிட்டு கண்டி டவுனுக்கு போக போகிறோம். நாங்கள் ரூமுக்கு போயிட்டு திருப்பி நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.